ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, வாங்க நம்ம வந்து கோலம் போடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் கோலம் தாங்க போடுறேன். வாங்க எப்படி போடுறதுன்னு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இதுக்கு பார்த்திங்கன்னா 9.3 வருஷங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா 3 வரையும் தான். 9.3 வருஷம், நேர்புள்ளி 3 வரைங்க. நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோலம் வந்து ஃபஸ்ட்டு சென்டரில் போட்டுக்கலாங்க. சென்டரில் போட்டு அப்புறம் லாஸ்ட்டில் வந்து நம்ம சுற்றி பொங்கப்பானை வருங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சென்டரில் பூ போட்டுக்கலாம். அதாவது சதுரமாய் ஒரு கோடு போட்டுங்க. ஆல்ரெடி இந்த கோலம் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் இந்த பூ வந்து. ஸோ நான் எப்படி புள்ளியை ஜாயின் பண்ணி போடுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம சென்டரில் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 4 பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூ மாதிரி வருங்க. 2 இளமாய் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சென்டரில் ஒரு வளைவுமாய் போட்டு ஒரு இதழ்லையும் இன்னொரு இதழ்லையும் இந்த மாதிரி வளைவுமாய் போட்டு சென்டரில் வளைவு வரும். இதே மாதிரி சேம் வந்து மீதி 3 பூக்கு வரும். இதே மாதிரி நம்ம வந்து மற்ற பூ எல்லாத்துக்குமே நம்ம வந்து போடுறோம். ஓகேங்களா? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஈஸியாக புள்ளி ஜாயின் பண்ணி எப்படி போடுறது அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அந்த சென்ட்ரு பூவோட நம்ம வந்து இந்த பூ வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணி வர்றோம். அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது பூ. இப்போ மூணாவது பூவும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நாலாவது பூ. இது நீங்கள் வாசலில் போட்டு கலர் கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து நாலாவது பூவும் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொங்கல் பானை போட போகிறோம்.
ஃபஸ்ட்டு பாருங்கள், பொங்கப்பானை மேலேருந்து போடலாம். மேலே 2 புள்ளிக்கு 2 கோடு எடுத்து மேலே ரைட் சைடு லெஃப்ட் சைடு ஒரு வளைவு போட்டு அதுக்கப்புறம் 2 புள்ளிக்கு ஜாயின் பண்ணி அப்புறம் சென்டரில் போட்டு ஒரு பானை மாதிரி போடுறோம். இப்போ நடுவில் வந்து ஒரு டிசைன் மாதிரி வளைவு வளைவு வளைவாக ஒரு டிசைன் கொடுத்துக்கிறோம். அப்புறம் ஒரு ரவுண்ட் ரவுண்ட் ரவுண்டாக கொடுக்குறோம். அப்புறம் ஒரு ஸ்டார் மாதிரி 4 ஸ்டார் வந்து நம்ம கொடுக்குறோம். சேம் இதே மாதிரி தான் அடுத்த ரெண்டாவது பொங்கப்பானை. இப்போது ரெண்டாவது பொங்கப்பானையும் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மூணாவது பொங்கப்பானை வந்து தான் நம்ம போட போகிறோம். மூணாவது பொங்கப்பானை பாருங்கள், 2 கோடு போட்டு வளைவு 2 பக்கம் போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 புள்ளிக்கு ஜாயின் பண்ணி சென்டரில் ஒரு கோடு போட்டு பொங்கப்பானை போடுறோம். ஸோ இப்போ வந்து மூணாவது பொங்கப்பானையும் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அடுத்து கடைசியாக பார்த்திங்கன்னா நாலாவது பொங்கப்பானை வந்து நம்ம போடுறோம். இப்போ நாலாவது பொங்கப்பானை வந்து நமக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பாருங்கள், கோலம் வந்து ஃபினிஷிங் ஆக போகுது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டெக்கரேஷன் கோடு கொடுக்குறோம். இந்த நடுவில் சென்ட்ரு பூவில் வந்து நான் வந்து லைன் லைனாக வந்து கோடு கொடுக்குறேன். அந்த 4 இதுக்கும் இதழுக்கு வந்து லைன் லைனாக பூ கொடுக்குறேன். அப்புறம் நடுவில் ஒரு ரவுண்டு போட்டு பூ மாதிரி நம்ம வரைகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4 பக்கம் பூவுக்கு வந்து நான் வந்து சின்ன சின்ன சின்னதாக கோடு போடுறேன். அதாவது ஒரு டிசைன் மாதிரி.
இப்போ 4 பூக்கும் வந்து டிசைன் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ இந்த கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கலுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Okay, bye bye.